இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, என்னோட ஆன்டிக் ஜுவல்லரி செட்டுகள் தான் பார்க்க போறீங்க. என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 இது இருக்குது. ஸோ அது என்னென்னங்கிறத ஒன்று ஒன்றா நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்னோட ஆன்டிக் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் வந்து எந்த மாதிரி எடுத்திருக்கேன், எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறதையும் காட்டுறேன், அந்த ஜுவல்லரியும் காட்டுறேன். என்கிட்ட இருக்க ஆன்டிக் ஜுவல்லரி நகைகளை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நான் நகை சீட்டு போட்டு தான் எல்லா நகைகளையுமே நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டுட்ருக்கீங்க, அந்த கேரளா ஹாரம்லாம் எப்படி எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. நான் அதுலேயே சொல்லியிருந்தேன், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நான் சீட்டு போட்டு தான் எடுத்திருந்தேன். பட் ஃபுல் சவரனுமே சீட்டில் எடுத்தேன்னான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ 6 சவரன் எடுக்க போகிறோன்னா 6 சவரனுக்கும் நம்ம வந்துட்டு நகை சீட்டு போட முடியாது. நான் போட்டிருந்தது ஒரு 3 சவரனும் 4 சவரனுக்கும் நகை சீட்டு போட்டிருந்தேன். பேலன்ஸ் இருக்கிறதுக்கு வந்துட்டு என்கிட்ட ஓல்டு நகை, வீட்டில் இருந்த நகையை அடகு வச்சுட்டு நான் வந்துட்டு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு அதுக்கு பேலன்ஸ் உள்ளதுக்கு வந்துட்டு போட்டு எடுத்துட்டேன். ஒரு நகை நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை நம்ம எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கணும். ஸோ ஒரு வருஷத்துக்கு இத்தனை சவரன் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வச்சுப்போம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு சீட்டு போடுவோம். அந்த டார்கெட்டை மீறி ஒரு ஜுவல்ஸ் நமக்கு பிடிக்கும் போது அதை ரெடி பண்ண முடியும் அந்த அமௌண்ட்டை அப்படின்னா அதை ரெடி பண்ண முடியும், ப்ளஸ் அதை திருப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உங்களுக்குள்ள ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை செயலை செய்யலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நகை சீட்டு போட்டது ஒரு 4 சவரனுக்குன்னா எக்ஸ்ட்ரா 2 சவரனுக்கு என்கிட்ட பழைய நகை இருந்துச்சு. அந்த நகையை அடகு வச்சுட்டு நான் வந்து அப்போ நகை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, நகை சீட்டு போடுறதை நான் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். 4 சவரனுக்கு போடுற இடத்துல 3 சவரனுக்கு போட்டுட்டேன். பேலன்ஸ் இருக்க அந்த ஒரு சவரன் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அடகு வச்ச நகைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி கட்டி அந்த நகைகளை திருப்புறதுக்கு பார்ப்பேன். ஸோ நானும் அந்த மாதிரி பண்ணுவேன், என் ஹஸ்பண்டும் கேட்பேன், அவங்களும் அப்பப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அசல் கட்டுறதுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அசல் கட்ட கட்ட வட்டியும் குறையும், ப்ளஸ் அசலும் குறையும், நகையும் நம்ம சீக்கிரமாக மீட்டுக்க முடியும். ஸோ அப்போ நகையும் நம்ம கிட்ட வந்துடும், நம்ம பெரிய நகையாகவும் எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நான் பெரிய நகைகள் எடுக்கிறதுக்கு முக்கால்வாசி பிளான் பண்ணுவேன். ஸோ நீங்களும் பெரிய நகைகள்லாம் எடுக்கணும்னா இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. உங்களால் முடியுன்ற பட்சத்தில் இதை பிளான் பண்ணீங்கன்னா சூப்பராக பண்ணி நகைகளை பெருசாக எடுத்துக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் என்ன சீட்டு போட்டிருக்கீங்களோ அதுக்கு தக்கன மட்டும் நீங்கள் எடுத்துட்டு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து பெரிய பெரிய நகைகள் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னோட பழைய நகை, வீட்டில் இருக்க நகைகளை அடகு வச்சுட்டு எடுக்கிறது தான். அதை அடகு வைக்கிறதோட நான் விட மாட்டேன். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுவேன். அது 1000 ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, 2000 ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, 10,000 ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ என்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த அமௌண்ட்டை வச்சு நான் அசல் கட்டிகிட்டே தான் இருப்பேன். மந்த்லி ஒரு 2 டைம், 3 டைம்ஸ், 4 டைம்ஸ் கூட நான் கட்டுவேன். என்கிட்ட காசு இருக்கும் போதெல்லாம் நான் கட்டிட்டே இருப்பேன். இப்போ நம்ம தங்கமயில் டிஜிகோல்டு ஆப்ல எப்படி காசு இருக்கும் போதெல்லாம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதுவுமே ஆப் மூலமா பே பண்ண முடியும். ஸோ ஆப் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கனரா பேங்க்ல தான் எல்லா நகையுமே நான் அடகு வச்சிருக்கேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நகையுமே வந்துட்டு நான் வந்து ஒரு ஒரு எனக்கு தெரியும், சில நகைகளை நான் திருப்பணும் ஃபிக்ஸ் ஆகிட்டேன்னா அதுக்கு நான் அசல் கட்டிகிட்டே இருப்பேன். எப்பெல்லாம் என் கையில் அமௌண்ட் கிடைக்குதோ அப்பெல்லாம் நான் அசல் கட்டிகிட்டே இருப்பேன். ஸோ நம்ம பேங்க்குக்கு போய் வெயிட் பண்ணி கட்டணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கஷ்டமான விஷயம்தான். எல்லா டைமும் அதை பண்ணிகிட்டே இருக்க முடியாது. இப்போ 1000 ரூபாய் இருக்குன்னா அந்த 1000 ரூபாய்க்காக போகணுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக யோசிப்போம். இதுவே ஆப் இருந்துச்சுன்னா நம்ம அதில் வந்துட்டு கரெக்டாக வந்து கட்டிகிட்டே வரும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது அமௌண்ட் குறையிறத நம்ம விசிபிளாக பார்க்குற மாதிரியே இருக்கும். நம்மளோடது அசலில் வந்துட்டு 1000 ரூபாய் கட்டிட்டோம்னா இவ்வளோ அமௌண்ட் குறைஞ்சிருக்கு, வட்டியும் குறையுது அப்படிங்கிறது கண்ணால் தெரியும் போது அது ஹாப்பியும் கொடுக்கும். அவ்வளோ சந்தோஷமாகவும் எனக்கு ஃபீல் ஆகும். அதனால நான் அதை ஒரு ஹேபிட்டாகவே வச்சுப்பேன். இதுக்கு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த அசல் கட்டுங்க கட்டுங்க, நகையை நீங்கள் வந்துட்டு நகை எடுக்கிறதுக்காக அடகு வச்சாலும் சரி, இல்லை உங்கள் ஓன் பர்பஸ்க்காக, அதாவது வீடு வாங்கவோ லேண்டு வாங்கவோ எமர்ஜென்சிக்கோ வச்சாலும் சரி, பட் அதை நம்ம நகை, கஷ்டப்பட்டு எடுத்த நகை, அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்துச்சுன்னா அந்த நகையை திருப்ப முடியும். நிறைய பேர் பண்ற தப்பு, அடுத்தவங்க கிட்ட ஒரு 5 பைசா வட்டியோ 10 பைசா வட்டிக்கோ ஒரு 2 லட்சமோ 1 லட்சமோ வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மாங்கு மாங்குன்னு அந்த வட்டி கொடுக்கறதுக்காக உழைச்சி ஓடுவோம், வட்டி கொடுப்போம், அசல் நின்றுட்டே தான் இருக்கும். பட்டு இங்கே நம்ம நகை அடகு வச்சிருப்போம், அந்த நகைக்கு வட்டியெல்லாம் கட்ட தேவையில்லை. மாதம் மாதம் அந்த கிடைக்கிற அமௌண்ட்டை அசல் கட்டினாலே போதும், அந்த நகையை நம்ம வந்து ஈஸியாக திருப்பிடலாம். ஆனால் அதை நம்ம ட்ரை பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அது நம்ம நகை, யார் நம்மளை என்ன கேட்க போகிறாங்கிற ஒரு எண்ணம், அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக நகையை திருப்ப முடியாது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம நகை நம்ம கஷ்டப்பட்டு திருப்பணுங்கிற எண்ணம் வந்துட்டு கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அது வந்து என்கிட்ட எப்பயுமே இருக்கும். அது வந்து எங்கள் அம்மா பழக்கி கொடுத்தது தான் எனக்கு. அம்மா வந்து பார்த்திங்கன்னா நகையை அடகு வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நகையை திருப்புறதுக்கு அவ்வளோ யோசிப்பாங்க. சிறுக சிறுக 100 ரூபா, 50 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபா இப்படி அவங்க சேர்த்துட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 2000 ரூபா வந்துருச்சுன்னா என்னை போட்டு அணத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவு வந்துட்டு படிக்காதவங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்னை அணத்துவாங்க, இதை போய் கட்டிட்டு வந்துரு கட்டிட்டு வந்துருன்னு சொல்லிட்டு. உடனே நான் அட்டையை எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்துட்டு அந்த பேக் சைடு என்ட்ரி போட்டு கொடுத்துருவாங்க. 2000 ரூபா கட்டி அந்த ஸ்லிப்பை வாங்கிட்டு வந்துருவோம். ஸோ லோனோட நம்பர் சொல்லணும். நம்ம பேங்க் அக்கௌண்ட் நம்பர் சொல்ல தேவை கிடையாது. எந்த நகையை அடகு வச்சிருக்கோமோ அந்த நகைக்குன்னு சொல்லிட்டு லோன் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை சொன்னால் அதில் என்ட்ரி போட்டு 2000 ரூபாய் லெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படியும் வந்துட்டு அடிக்கடி பண்ணுவேன் எங்கள் அம்மாவுக்கு. ஸோ நான் தான் பண்ணுவேன். எங்கள் அக்காவங்கெல்லாம் வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரம் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் தான் அம்மா கூட ரொம்ப லாங்காக வந்துட்டு இருந்தேன். ஸோ அதனால் அந்த இது எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ நமக்கு மேரேஜ் பண்ணும்போது நம்ம ஒரு விஷயத்தில் பண்ணும்போது அந்த பழக்கம் நமக்கு வந்துட்டு தோண ஆரம்பிக்குது. ஓகே, அம்மா அப்படி தானே பண்ணாங்க, நம்மளும் அதே மாதிரி பண்ணலாம். நகையை அடகு வச்சுட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி நம்ம நகையை மீட்டுக்க முடியும், மொத்தமாக ஏன் கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளேயே வரும்ல. அந்த மாதிரி தான் நானும் வந்துட்டு என்னை ஏற்படுத்திக்கிட்டேன். நான் நகையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுறதுக்கு நான் முடிவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டே இருப்பேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்துட்டு ஒரு சீட் ஒன்று நாங்கள் சும்மா போட்டிருந்தோம். அந்த சீட்டோட அமௌண்ட் விழுந்துச்சு. போய் உடனே வந்துட்டு நகையை கட்டிட்டோம். அந்த நகையை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னும் 30,000 கட்டணும்னு சொன்னாங்க. ஸோ அது வந்துட்டு இன்னும் ஒரு 1 மந்த்தில் வந்துட்டு பே பண்ணிவிட்டு அந்த நகையை நான் எடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால முயற்சி பண்ணிட்டே இருக்கும்போது திருப்ப முடியாது அப்படின்னு நினைக்கிற நகைகளை கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி வச்சு ஒரு கான்ஃபிடென்ட் கொண்டு வர முடியும். ஏன்னா அசல் கட்ட கட்டக அந்த அசல் குறையும். இப்போ 1 லட்ச ரூபாய் இருக்குன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷத்துல வந்துட்டு ஒரு 20-30,000 கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 70,000 தான் வந்து நிற்கும். அப்படிங்கிற பட்சத்துல 70,000 தானே, இந்த வட்டம் திருப்பி ரெனியூவல் பண்ணி 70,000 வச்சுட்டு அடுத்த ஒரு வருஷத்துல ஒரு 20-30,000 கட்டினோம்னா அங்கிட்ட ஒரு 30,000 குறைஞ்சிருச்சு அப்படின்னா 60,000, ஒரு 40,000 தான் அப்படிங்கிற பட்சத்துல ஈஸியாக திருப்ப முடியும். ஸோ இது வந்து திருப்பவே முடியாதவங்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும். ஸோ அசல் கட்டுறது விஷயத்துல எப்பயுமே வந்துட்டு அசால்ட்டாக இருக்காதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்க. வட்டி கட்டலாமா அப்படின்னு கேட்பீங்க, கண்டிப்பாக வட்டி கட்டாதீங்க, அசலை கட்டுங்க. 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபான்னு சொல்லிட்டு சேர்த்து வைங்க. எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை கொண்டு போய் அப்படியே அசலில் கட்டிட்டு வந்துருங்க. இந்தாங்க இதை வந்து முதல்ல கட்டி வச்சிருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்துட்டு ரெடியூஸ் பண்ணி அக்கௌண்ட்டில் வந்துட்டு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் பேங்க்கில் போனீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ நான் இந்த மாதிரி தான் என்னோட நகைகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிப்பேன். அது வீட்டில் இருந்து என்னங்க பண்ண போகுது? இப்போ ஒரு லாக்கரில் போயிட்டு நகையை வைக்கிறோம்னா அது அப்படியே தான் இருக்கும். அதுவே அதை அடகு வச்சுட்டு எடுக்கும்போது நமக்கு அதுக்கான ஒரு வேகங்கள் வரும். ஐயோ இந்த நகையும் திருப்பணும், பெரிய நகையாக எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியும் கிடைக்கும். ஸோ குட்டி குட்டி நகையாக எடுத்து வச்சு என்ன பண்ண போகிறோம்? தேவையான அளவு குட்டி நகையில வச்சுட்டு அடுத்து வந்துட்டு ஒரு செட் செட்டாக நம்ம எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரையும் நான் யோசிக்கிற விஷயம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நான் குட்டி குட்டி நகைகள் எடுக்க மாட்டேன். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 2 குட்டி நகைகள் எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக தான் எடுப்பேன். 6 சவரன், 7 சவரன், 10, 5, ஸோ இந்த மாதிரி தான் எடுப்பேன். ஸோ அப்படி எடுக்கிறது எனக்கு பிடிக்கும். என் அத்தையுமே அந்த மாதிரி எடுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது எடுக்க எடுக்க அது நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. சின்ன சின்னதாக எடுத்துட்டு கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவோம், ஒரு கட்டத்துக்கு மேலே குட்டி குட்டியாக இருக்க எல்லாத்தையும் போட்டுட்டு பெருசாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணும். அதுக்கு பெருசாகவே எடுத்துகிட்டு போயிடலாமே அப்படின்றதுனால தான் பெரிய நகையை சூஸ் பண்ணுறது. ஸோ அதனால நீங்களும் வந்துட்டு முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா உங்களால் திருப்ப முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய நகைகள் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நகை எடுக்கிறதுக்கு வந்துட்டு நகை சீட்டு போடுங்க. இருக்க இருக்க கோல்டு ரேட்டு ரொம்ப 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 அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு 7060 ரூபா போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கூடும், இன்னும் வந்துட்டு 8000, 9000, 10,000 கூட வரும்னு சொல்றாங்க. ஸோ அதனால கோல்டு ரேட் குறையுமான்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக கோல்டு ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ரேட்டுமே கூட்டிகிட்டே தான் இருக்குது. ஸோ சில்வருமே எடுத்து நீங்கள் சேவ் பண்ணலாம். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எத்தனை சிஸ்டர், நீங்கள் வந்து உங்கள் அக்கா பொண்ணுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டீங்க. நான் வந்து கை செயின் போட்டேன். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சீர் கொடுக்கல. சீரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் இது எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. ஸோ அது என்கிட்ட வளர்ந்த பொண்ணு, சொல்லப்போனால் எங்கள் அக்கா பொண்ணுன்னு சொல்கிறத விட என் பொண்ணுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் அதை வீடியோலேயே சொல்லியிருப்பேன். நான் தூக்கி வளர்த்த பொண்ணு என்கிட்டயே தான் இருந்துச்சு. அக்கா பால் குடி மறக்கிறதுக்கு கொண்டு வந்து அம்மா வீட்டில் விட்டாங்க. அப்படியே என்கிட்டயே இருந்து +2 வரையும் என்கிட்ட தான் இருந்துச்சு. காலேஜுமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட தான் வந்து ஒரு 1 இயர் படிச்சிச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் போயிட்டு ஒரு 6 மந்த் இருந்துச்சு. அப்படியே மேரேஜ் விஷயம் பேச அப்படி அப்படியே முடிஞ்சிச்சு. ஸோ மேக்ஸிமம் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பற்றி எனக்கு தான் தெரியும். ஸோ அதனால தான் நான் வந்து ரொம்ப அதிகமாகவே விரும்பி செய்கிறேன், பிடிச்சி செய்கிறேன், என் பொண்ணுக்கு செய்கிற மாதிரி செஞ்சிட்ருக்கேன். ஸோ சீருமே பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் சீர் வந்து பெரிய பெரிய பொருளாக நாங்கள் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. அது இன்னும் வந்துட்டு நம்ம வீடு பார்க்குற விசேஷம் வைப்போம். அப்போ வந்துட்டு நான் என்னென்ன எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். பெரிய ஐட்டம் நம்ம எடுத்து வைப்போம். நான் தெரிஞ்ச ஒரு 70 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா வர்ற ஐட்டம்ஸ் ஃபுல்லாக நம்ம எடுத்து வைப்போம். அது போக பாப்பா கைச்செயின் போட்டிருக்கேன். ஸோ என்னோட முடிஞ்ச அளவு நான் செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எத்தனை சிஸ்டர்னா எனக்கு 2 சிஸ்டர்ஸ். ஃபஸ்ட்டு சிஸ்டருக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டாவது சிஸ்டருக்கு 2 பொண்ணு, எனக்கு வந்து 2 பொண்ணு, எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அதுக்கு ஒரு பொண்ணு. ஸோ இவ்வளோதான் என் ஃபேமிலி. அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து இருந்தோம். நான் மட்டும்தான் லவ் மேரேஜ், மற்ற எல்லாருமே வீட்டில் பார்த்து அரேஞ்ச் பண்ண மேரேஜ். இவ்வளோ தான் என் குடும்பத்தோட டீட்டெயில்ஸ். ஸோ எங்கள் வீட்டில் வந்து எனக்கு எவ்வளோ ஜுவல்லரி போட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டில் எனக்கு போட்ட நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா 5-6 சவரன் தான் இருக்கும். ஒரு சவரன் நான் கழுத்தில் போட்டே வந்தேன். அடுத்து 4 சவரன் அம்மா கொடுத்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா 18 கேரக்டர் 3 சவரன் தான் இருந்துச்சு. போட்டுட்டு 916 எடுக்கும்போது ஒரு சவரனுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை போட்டு 4 சவரன் தான் எடுத்தது. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்துட்டு பாப்பா பிறந்தப்போ வந்துட்டு ஒரு சவரனில் செயின் போட்டாங்க. இன்னொரு பாப்பா பிறந்தப்போ வந்துட்டு ஒரு சவரனில் போட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் 7 சவரன் அந்த மாதிரி தான் போட்டாங்க. நான் லவ் மேரேஜுங்கிறதுனால அந்த அளவு எதிர்பார்க்கவும் இல்லை, நான் கேட்கவும் மாட்டேன், இனிமேலும் கேட்க மாட்டேன், எப்பயும் கேட்க மாட்டேன். ஏன்னா அம்மா மட்டும்தான். அப்பா இருந்தாங்கன்னா நம்ம வந்துட்டு கேட்கலாம். அம்மாவை நம்ம பார்த்துக்கிற இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நான் கேட்க மாட்டேன். மோஸ்ட்லி அம்மா போட்ட நகைகளையே வந்து பார்த்திங்கன்னா நான் அடகு வச்சு அம்மாவுக்கு தான் கொடுத்துருக்கேன். அதனால வந்துட்டு அந்த அளவு வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு பொண்ணு. எங்கள் வீட்டில் யாருமே எதிர்பார்க்க மாட்டோம். நானும் கிடையாது, என் 2 அக்காவும் எதிர்பார்க்க மாட்டாங்க, நானும் எதிர்பார்க்க மாட்டோம், என் தம்பிகிட்டேருந்து நாங்கள் வாங்க மாட்டோம், என் தம்பிக்கு நாங்கள் செய்கிற கேரக்டர் அந்த மாதிரி தான் நாங்கள். ஸோ எங்கள் வீட்டில் வந்துட்டு எனக்கு போட்டது இதுதான். மற்ற எல்லா நகைகளுமே நாங்கள் சேவ் பண்ணி எடுத்தது, அதாவது நகை சீட்டு போட்டு எடுத்தது என் ஹஸ்பண்ட் காசில் தான். நானும் வீட்டில் இருக்கிற பொண்ணு தான், வேலைக்கெல்லாம் போகலை, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். ஸோ எல்லாமே அவர் காசு கொடுப்பாரு, அதை வச்சு சேவ் பண்ணி சேவ் பண்ணி சேவ் பண்ணி நகை சீட்டு போட்டு எடுப்பேன். ப்ளஸ் இன்னொரு விஷயம், நான் சொன்ன மாதிரி நகை சீட்டு போட்டு எடுப்பேன். அந்த நகை வீட்டில் இருந்துச்சுன்னா இன்னொரு நகை சீட்டு போடும்போது இருக்கிற நகையை அடகு வச்சுட்டு இந்த நகையை வந்து இதில் கிடைக்கிற அமௌண்ட்டு ப்ளஸ் நகை சீட்டு போட்டதை சேர்த்து வச்சு பெரிய ஜுவல்ஸாக எடுக்கிறது. ஸோ இந்த நகையை வந்து சீக்கிரமாக எவ்வளோ தூரம் மீட்க முடியுமோ மீட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு ரொட்டேஷன் பண்ணுற கேரக்டர் நான். எதையும் விட்டுறக்கூடாது, லாஸ்ட்லேயும் போய் முடியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செம்ம ரொட்டேஷன் பண்ணுவேன். ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி நகைகளை கொஞ்சம் பெருசாகவும் எடுப்பேன். சில டைம் நகை சீட்டு போட மாட்டேன், சில டைம் நகையை திருப்புறதுக்கு வந்து எஃபர்ட் அதிகமாக போடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பயங்கர குழப்படியாக பண்ணிட்டு நான் வந்துட்டு நகைகள் எல்லாம் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லா நகைகளும் இப்போ ரீசண்டாக அடகுல இருக்குது. ஏன்னா நம்ம வீடு வாங்கணும், ப்ளஸ் வீடு கட்டியிருக்கோம், எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு அடகு வைக்கிற நிலமையில போயிடுச்சு. எல்லாமே நான் சீக்கிரமாக திருப்பிடுவேன். திருப்பினதுக்கப்புறம் எல்லா நகைகளையும் சேர்த்து வச்சு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் அதை நடக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கு போட்ட நகைகள் வந்து 7 சவரன் ப்ளஸ் மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க, நான் நகை சீட்டு போட்டு எடுப்பேன். ஸோ பெரிய நகைகளாக எடுக்கிறதுக்கு இதாங்க ரீசன். நகை இருந்துச்சுன்னா அடகு வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் ரெடி பண்ணி நகை சீட்டு போட்டிருந்தா மட்டும்தான் அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ரெடி பண்ணுவேன். இல்லைன்னா நம்ம வந்துட்டு நகை வீட்டில் இருக்க நகை வீட்டில் மட்டும்தான் இருக்கும். நகை சீட்டு போட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ரெடி பண்ணும்போது நம்ம பெரிய நகையாக எடுக்க முடியும். பாதி இது வந்து வேஸ்டேஜ் வந்து நம்ம கட்ட வேண்டியிருக்காது. கொஞ்சம் நம்ம அந்த அமௌண்ட்டு கொண்டு போய் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வேஸ்டேஜ் போட தான் செய்வாங்க. ஸோ அந்த இதுக்கு மட்டும்தான்றப்போ கொஞ்சம் வேஸ்டேஜும் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம ஈஸியாக வந்துட்டு பிளான் பண்ணி எடுக்கலாம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் அந்த ஃபுல்லுமே வேஸ்டேஜே இல்லாமல் எடுக்கிறதுக்கும் ஐடியாஸ்லாம் இருக்குது. நான் அதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ என்னோட ஆன்டிக் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நான் உங்ககிட்ட காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க ஆன்டிக் ஜுவல்லரி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் என்கிட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்தது தோடு, 1 சவரனில் எடுத்தேன். செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 10 சவரனில் லாங் ஹாரம் எடுத்தேன். ஸோ அதுதான் இருக்கிறதுலேயே என்கிட்ட பெருசு. 10 சவரனில் வச்சுருக்கிறது அதுதான் பெருசு. மற்ற எல்லாமே அதுக்கு கீழே உள்ள நகைகள் தான். 5 சவரன், 6 சவரன், 6.5 சவரன், 6 அப்படி தான் வச்சுருப்பேன். 5க்கு மேலே 6 அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். இது ஒன்று தான் 10 சவரன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு தான் அதுவும் எடுத்தேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 6 சவரன். ஸோ 3 இது வந்துட்டு ஆன்டிக்கில் இருக்குது. மூணுமே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லலாம் எல்லாத்துலேயும் நிறைய இதில் நான் காட்டியிருப்பேன் அந்த நகையை. ஸோ இதுலேயும் நான் காட்டுறேன். இதுதான் என்னோட ஆன்டிக் நகைகள் கலெக்ஷன்ஸ். வாங்க பார்க்கலாம். ஸோ என்னோட ஃபஸ்ட்டு ஆன்டிக்கில் நான் எடுத்தது, வாழ்க்கையில் நான் ஆன்டிக்கே எடுக்க மாட்டேன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். நம்ம கடைக்கு போயிருக்கும் போதெல்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரிலாம் நகைகள் இருக்குமா, இந்த கலர்லாம் நகை இருக்குமா, இதெல்லாம் பார்த்தா கௌரிங் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் நினச்ச காலம். ஆனால் அது பக்கத்தில் எடுத்து பார்க்கும்போது இதை வாங்கிடக்கூடாதா, இது நம்ம போட்டு பார்க்கணுமே, இந்த மாதிரி நகைகள் எடுத்தால் நமக்கும் நல்லா இருக்குமே அப்படின்ற ஃபீல் பண்ணதெல்லாம் அது கையில் தொடும்போது தான் அதை பார்க்கும்போது வந்துட்டு ஏன்னா இது வந்து கௌரி மாதிரி இருக்கு அப்படின்னு நினச்சேன். அதை எடுத்து பார்க்கும்போது அதில் உள்ள வேலைப்பாடுகள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த லட்சுமி பண்ணியிருக்கிறது, தாமரையில் உட்காந்துருக்கும் போது அந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த தோடை பார்த்த உடனே இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டு ஃபிக்ஸ் ஆகிட்டேன். ஸோ நான் இதை எடுக்கிற இதுலேயே போகலை, நாங்கள் வேறு எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ரெடி கேஷ் கிடையாது, சீட்டு போட்டிருந்ததில் ஒரு செட் ஆஃப் இதை எடுத்துட்டு ஒரு செட் ஆஃப் பிரித்து பிரித்து எடுத்துக்கலாம்ல நம்ம வந்து அப்படிங்கிற பட்சத்தில் இதை எடுக்கிறதுக்கு பதில் ஜிம்மிக்கு தான் நான் பார்த்தேன். ஆனால் ஜிம்மிக்கு எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த தோடை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இது என்ன சொல்கிறது, இதை எடுத்தே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் வேஸ்டேஜ் மட்டும் நீங்கள் இதுக்கு எக்ஸ்ட்ரா கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆகி இந்த தோடு தான் ஃபஸ்ட்டு நான் எடுத்தது. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஆன்டிக்கில் நான் ஃபஸ்ட்டு எடுத்த ஒரு சவரன் தோடு. எனக்கு ரொம்ப பிடிச்ச தோடு. இதை வந்து என் பொண்ணுகளுக்கும் செம்மையாக இருக்கும். என்னோட காது வந்து பார்த்திங்கன்னா குட்டி காது. ஸோ இது போடும்போது எனக்கு வலிக்கெல்லாம் செய்யும். இது வெயிட்டாக வேறு இருக்கும்ல. பட் இருந்தாலுமே இது ஃப்யூச்சரில் என் பிள்ளைகளுக்கு அழகாக இருக்கும், எனக்குமே போடும்போது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த தோடை நான் மாற்றவும் மாட்டேன். இது செம்மையாக இருக்குது. சொல்லப்போனால் இது எடுத்ததுக்கப்புறம் எனக்கு என்னமோ நகைகள் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபீலு, அவ்வளோ ஹாப்பி, சந்தோஷம். இதை வச்சு நான் சாமியெல்லாம் கும்பிட்டுருக்கேன். அதனால் எனக்கு இந்த நகை ரொம்ப பிடிக்கும், இந்த தோடு ரொம்ப பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இதுதான். இந்த நகை வந்துட்டு 10 சவரன். இது வந்து நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த நகை. இதை நான் எடுப்பேன் நான் எதிர்பார்க்கல. நான் டார்கெட் பண்ணது சீட்டு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். ஈஸி கிடையாது. ஏன்னா நான் ஏன் இவ்வளோ தூரம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறேன்னா, டக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுவீங்க, உங்ககிட்ட காசு இருக்குது, வசதி இருக்குது, பணம் இருக்குது அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் நாங்கள். அவ்வளோ சிக்கனமாக இருந்திருக்கேன். நான் அந்த சீட்டை கட்டுறதுக்குள்ளே நான் பட்டாப்பாடு, அவ்வளோ கண்ணீர் வடிச்சிருக்கேன், அவ்வளோ சண்டைகள் வந்திருக்கு. அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு இந்த நகையை நான் எடுத்திருக்கேன். ஆனால் நாங்கள் டார்கெட் பண்ணது 7 சவரனுக்கு, பட் நாங்கள் எடுத்தது 10 சவரன். சத்தியமாக எதிர்பார்க்கல 10 சவரன் எடுப்போம்னு. ஏன்னா நான் 5 சவரன் தான் எப்பயுமே ஒரு வருஷத்துக்கு டார்கெட்டாக வச்சுப்பேன். அதுக்கு சீட்டு போடுறது பார்த்தீங்கன்னா 3 சவரன் 4 சவரன் அப்படி போடுவேன். எக்ஸ்ட்ரா ஒரு சவரனுக்கு ஏதாச்சும் ரெடி பண்ணிப்பேன், அந்த ஒரு சவரன் 2 சவரனுக்கு. ஆனால் நாங்கள் இது வந்து 7 சவரனுக்கு சீட்டு போட்டோம். 7 சவரன் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இது அமௌண்ட்டு பேஸ்டில் போட்டது. போனஸ் மட்டும் கிடச்சிச்சு. அதே ஒரு 35,000 கிட்ட போனஸ் கிடச்சிச்சு எனக்கு. அப்போ 35,000னா 35,000 ரூபா சீட்டு போட்டிருந்தேன். ஸோ அதனால் போனஸ் கிடச்சிருந்துச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் போய் நகையெல்லாம் பார்த்துட்டேன், ஒரு நகையை செலக்ட் பண்ணிட்டேன். 7 சவரன் ஆயிடுச்சு. ஆனால் அந்த நகை திரும்ப வந்துட்டு சேல்ஸ் ஆயிடுச்சு. அதை ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருந்தேன். திரும்ப ஒரு 1 மந்த் கேப்பில் வந்துட்டு இதை போய் கேட்டு அந்த நகையை பார்க்கும்போது இதை விட வேற மாடலில் இருந்துச்சு. ஆனால் இந்த நகை இந்த பழசு பார்த்து வச்சிருந்தேன்ல, அதுதான் எனக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அது வந்து இன்னொரு மாடல் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதை விட கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதே சேம் பேட்டர்ன் தான் போட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. 10 சவரன்னு சொல்லிட்டாங்க. அப்போ உடனே முடிவு பண்ணி 10 சவரன் எடுப்போம். அப்போ 3 சவரனுக்கு எவ்வளோ நகைகள் நம்மக்கிட்ட இருக்குது, அதை அடகு வைக்கிறதுக்கு என்ன பிளான், அதை எப்படி திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஐடியா பண்ணி வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு செய்ய சொல்லிட்டு வந்துட்டோம். 40 டேஸ் டைம் கொடுத்துருந்தாங்க. 10 சவரன் செஞ்சு வாங்கினது இந்த நகை. மற்ற எந்த நகைக்கடை சீட்டில் வந்துட்டு எனக்கு தெரியல செய்கிறதுக்கு வந்துட்டு ஒத்துக்குவாங்களா என்னன்னு சொல்லிட்டு நகை சீட்டில் நான் சொல்கிறது, நகை சீட்டில் வந்துட்டு ரெடியாக வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. செஞ்சு கொடுப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இங்கே வந்துட்டு உடனே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நான் 7 சவரனில் பார்த்ததை 10 சவரனில் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு உடனே செஞ்சு கொடுத்தாங்க. இதில் இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா 10 சவரன். அது போக பேக் செயின் வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுன் கிட்ட நான் போட்டிருக்கேன். பேக் செயின் வந்து ஆன்டிக்னு சொல்லிட்டு ஒரு பேக் செயின் செட் இருக்குது, அந்த இது நான் போடல. எனக்கு அது பிடிக்கவும் கிடையாது. அது ஒரு மாதிரியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு அது பிடிக்கல. எனக்கு நார்மலாக இருக்கிற பேக் செயின் போட்டால் போதும்னு சொல்லிட்டு பேக் செயின் நார்மல் இது போட்டேன். இதுக்கு வேஸ்டேஜ் 28% சொன்னாங்க. ஃபைனலாக நாங்கள் 20%க்கு பேசி இதை முடித்தோம். பேக் செயினை இதோட சேர்த்து சொன்னாங்க. அப்போ நான் வந்து சண்டை போட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணி பேக் செயினுக்கு தனியாக தானே வேஸ்டேஜ் போடணும், இது ஆன்டிக் அது நார்மல் செயின் அப்படின்னதுக்கப்புறம் பேக் செயினுக்கு வந்துட்டு 6% போட்டாங்க. இந்த ஆன்டிக்கு வந்து 28லேருந்து 20% ஃபைனல் பண்ணி நான் எடுத்தேன். ஸோ இதை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இதுதான் என்னோட 10 சவரன் ஆன்டிக் ஜுவல்லரி. என்கிட்ட இருக்கிறதுலையே பெரிய நகைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு துளி கூட ஃபீல் பண்ணது கிடையாது. எந்த நகையுமே மோஸ்ட்லி நான் எடுத்து ஃபீல் பண்ணது கிடையாது. இப்போ ரீசெண்டாக எடுத்த 2 நெக்லஸ்க்கு தான் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் ஃபீல் பண்ணேன். மற்றபடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நல்லா யோசிச்சு தான் எடுப்பேன். ஸோ இது எடுத்த உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி. ஆனால் என்னென்னா இதுக்கேற்ற மாதிரி ஜிமிக்கி இல்லையேன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ ஆனால் நான் இப்போ காட்டினேன் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் தோடு செம்ம பக்காவாக இதுக்கு செட் ஆகும், அவ்வளோ அம்சமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செட்டாக போடும்போது இது ஒன்று போட்டால் போதுங்க, வேற எதுவுமே தேவை கிடையாது. ஒரு தோடு இது அவ்வளோ பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும்.
ஸோ நீங்களே பார்த்தா தெரியும், அந்த தோடு ப்ளஸ் அந்த நகை ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது அப்படியே மேட்சாக செஞ்ச மாதிரி இருக்கும், செட்டாக செஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ அம்சமாக அமைஞ்சு போச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்டிக் ஜுவல்லரி தான். இது வந்து நான் நகை சீட்டு போட்டு தான் எடுத்தேன். நகை சீட்டு போட்டு டர்க்கி மாடல் எடுக்கலான்னு சொல்லிட்டு பில்லெல்லாம் பே பண்ணிட்டேன். பட் அந்த மாடல் எனக்கு வந்துட்டு எடுக்கலை. நான் மேலே யதார்த்தமாக ஃபஸ்ட் ஃப்ளோர் போகும்போது ஆன்டிக்கில் போய் பார்த்தப்போ இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால் அதை கேன்சல் பண்ணிட்டு இந்த ஆன்டிக் ஜுவல்லரியில் நான் எடுத்தேன். இது வந்து 6 சவரன். இது வந்து பார்த்திங்கன்னா 10 பவுன் ஆன்டிக் ஜுவல்லரியை காட்டிலும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வந்து கலருமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் அதுவும் இதுவும் மேட்ச் பண்ணி போடலாம். அப்படி அந்த ஆன்டிக் லுக்கு அவ்வளோ கிடைக்கும். இந்த ஆன்டிக் செட்டுக்குமே அந்த தோடுமே மேட்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்குமே நான் எடுக்கும்போது ஆன்டிக் பேட்டர்னில் அந்த ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு பேக் செயின் வந்துட்டு நார்மல் தான் எடுத்தேன். பேக் செயினுக்கு தனி பில்லு, இதுக்கு தனி பில் தான் போட்டேன். ஸோ இதுக்கான வேஸ்டேஜும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 கிட்டே என்னமோ சொல்லி நம்ம வந்து 22 கிட்டே சொல்லி நான் வந்து எடுத்தேன் இது. ஸோ அதுக்கு 28 சொல்லி 20 எடுத்தேன். இதுக்கு வந்துட்டு 22 சொல்லி 18 வரையும் நமக்கு ஆஃபர் இருக்கிறதுனால 4% இல்லை 3% எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கு நான் பே பண்ணேன். ஸோ இந்த மாதிரி தான் இந்த நகையை நாங்கள் எடுத்தோம். இதுக்குமே என்னோட எக்ஸ்ட்ரா இதுக்கு நகையை அடகு வச்சு தான் நான் இதுக்கு வந்து அமௌண்ட்டு போட்டேன். இந்த அடகு வைக்கிற மெத்தடு நிறைய பேருக்கு பிடிக்காது. பட் எனக்கு வந்து அது செட் ஆகுது. ஏன்னா நிறைய பேர் யோசிக்கிறது அடகு வச்சு நீங்கள் எடுத்தாலுமே அதுக்கு எக்ஸ்ட்ரா வட்டி கட்டணும், ஸோ எப்படி பார்த்தாலும் லாஸ் தானே அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ லாஸ் ஆகுறது ஆகாமல் இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அசல் வந்து கிடைக்கும் போதெல்லாம் கட்டிட்டு வரும்போது அசலும் குறையும் வட்டியும் குறையுன்றப்போ, அதுவும் கவர்மெண்ட் பேங்க்கை சூஸ் பண்ணி வைக்கும்போது ரொம்பலாம் அதிக வட்டி வராது. பட் நம்ம எப்போ தான் பெரிய நகையாக எடுக்கிறது, சின்ன சின்ன நகையாக வந்துட்டு எடுத்துடலாம். பெரிய நகைங்கிறது மொத்த அமௌண்ட்டு போட்டால் தான் எடுக்க முடியும். ஸோ மொத்த அமௌண்ட்டும் நம்மளால் ரெடி பண்ண முடியாது. ஒரு பார்ட் அமௌண்ட்டு சீட்டு கட்டியிருக்கோம்னா பார்ட் அமௌண்ட் வந்து நகையை அடகு வச்சு தான் நம்ம ரெடி பண்ணி மொத்தமாக போட்டு ஒரு பெரிய நகை எடுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டெப் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இந்த ஜுவல்லரி வந்துட்டு 6 பவுன், அந்த ஜுவல்லரி வந்து 10 பவுன், ஒரு பவுனில் வந்துட்டு தோடு. ஸோ இதுதான் என்கிட்ட இருக்குது இப்போ ஆன்டிக் கலெக்ஷன்ஸ். இதுக்கப்புறம் நான் ஆன்டிக்கில் எடுத்தனாலும் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே நான் கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். இது கஷ்டப்பட்டால் எல்லாராலையும் செய்ய முடியும். நகை ரேட்டு ஏறுதுன்றதுக்காக நகை சீட்டு போடுறதெல்லாம் நிறைய பேர் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த தப்பு எப்பயுமே பண்ணாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நகை ரேட்டு கூட்டிகிட்டே தான் இருக்க போது அதை யோசிச்சுட்டு நம்ம நகை சீட்டு போடாமல் இருந்தனாலும் எந்த காலத்துலேயும் நகை எடுக்க முடியாது. அந்தளவு கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நகை சீட்டு கண்டிப்பாக போடுங்க, அதில் நகை எடுங்க. ஸோ நம்மளால் பெரிய அமௌண்ட் ரெடி பண்ணி கண்டிப்பாக நகை எடுக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நகை சீட்டு போடுங்க. நகை சீட்டு போடுறதை எக்காரணத்தை கொண்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. Thank you so much. Bye.